வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிராம சபை கூட்டம் நம்ம விருதுநகர் மாவட்டங்களில் எல்லா பஞ்சாயத்துகளையும் நடந்தது. இன்னைக்கு வந்து திருவில்லிபுத்தூர் ஒன்றியம் தொம்பக்குளத்தில் பற்றி கிராம சபை கூட்டத்துக்கு நமக்கு ஒரு தகவல் வந்தது. அந்த
கம்பக்கோளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துல
அலுவலகம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். என்ன தகவல்னா, கொஞ்சம் அடிப்படை வசதி வேண்டி மக்கள் கொஞ்சம் காரசாரமாக விவாதம் பண்ணியிருக்கிறதாக த ஃபோன் மூலமாக தகவல் வந்தது. நம்மளும் போயிருந்தோம். நம்ம போகிறதுக்குள்ளேயும் கிராம சபை கூட்டம் முடிஞ்சது. அப்புறம் பஞ்சாயத்து அலுவலகத்தில் வந்து நம்ம ஊராட்சி செயலாளர் இருந்தார்.
என்ன சொல்றாருங்க?
நம்ம என்ன சொல்றாரு, நம்ம போய் வண்டியை நிப்பாட்டினோம். வண்டியை நிப்பாட்டினோம், அவருக்கு ஏதோ அவசர வேலையா என்னன்னு தெரியல. நம்மளை பார்த்தோன்னே அவசர அவசரமாக கிளம்புறாரு. அவசர அவசரமாக கிளம்பி, சார் வணக்கம் சார், என்ன சார் கிராம சபை கூட்டம் முடிஞ்சதா நம்ம கேட்குறோம்.
இது சம்பந்தமா பேச போறீங்க?
ஆமாம், இந்த என்ன பிரச்சனை, இந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னாங்களே மக்கள் அப்படின்னு கேட்க போயிருக்கோம். சொன்ன உடனே, இல்லை சார் எனக்கு அவசர வேலை இருக்குது சார் அப்படின்னு போய்கிட்டே பதில் சொல்கிறாரு. என்ன சார் பிரச்சனை என்ன நம்ம கேட்குறோம். அவர் சொல்கிறாரு, அவன் வார்கால் சரி இல்லைன்னு சொல்கிறான், ரோடு வேணும்னு சொல்கிறான், பிரசிடண்ட் இருக்கும் போதெல்லாம் கேட்க மாட்றாங்க, இப்போ தான் வந்து கேட்பாங்களா மக்களை?
யார தலைவரே? அது சரி,
கிராம சபை கூட்டத்தில் யாரும் கேட்கக்கூடாது. கிராம சபை கூட்டம் எதுக்கா இருக்கும்?
அப்படின்னா பதினஞ்சு எருவு மாடுகளை வச்சு நடத்திக்கிறீங்களா? அதான் பேசாது, அதான் பேசாது.
அதான அதான் பேசாது என்ன அப்படியே தான். அப்ப எதுவும் குறைகள் கேட்கக்கூடாது போல அவருடைய தெம்பக்குளம் ஊராட்சியில. அது மட்டும் இல்ல, பாவம் ரொம்ப சிரமமான சூழ்நிலை சொல்றாரு போய்கிட்டேவும்.
எப்படி என்ன சிரமம் அவங்க கண்டு இது பண்ணிட்டாங்களா?
ஏன் அவர் கை காசை போட்டு நிதியே வரலையாம், அவர் தெம்பக்குளம் ஊராட்சிக்கு நிதியே வரல, கடன் வாங்கி செலவழிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறாரு. எதுக்கு?
ஒரு தனி கவர்மெண்ட் அவரே நடத்துறாரா?
ஆமா, அவர் இத்தனைக்கு இரண்டாம் நிலை ஊராட்சி, பெரிய ஊராட்சி, ஆஹ் கை காசை போட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு.
ம்.
ஏன் அப்படி சொல்றாரு, என்னாச்சு நிதியே வரலையா அப்படின்னா, எங்க நிதி வருது, உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கே கை காசு போடுறேன் அப்படிங்கிறாரு. நிதி வரல,
உங்களுடன் ஸ்டாலின் முகாமையே குறை சொல்றாரா?
கை காசு போட்டு நடத்துறாரு, குறை சொல்லல, கை காசு போட்டு நடத்துறேன் நான், எனக்கு நிதியே வரல அப்படிங்கிறாரு.
ம்.
எதுக்கு இப்படி நடத்துறீங்க அப்படின்னு அவரால் பதில் நின்று பதில் சொல்றதுக்கு நேரம் இல்லை பாவம் ரொம்ப.
ம்.
ஏன்னா கை காசு போட்டவர் இல்லையா, கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கும், ரொம்ப கஷ்டங்கள் இருக்கும்.
கை காசு போட்டு அப்படித்தான் இருக்கும். ஆமா. ம்.
கஷ்டத்தோட இடத்த காலி பண்ணிட்டாரு வேகமாகவும்.
ம்.
பாவம் நமக்கு சங்கட்டமா போச்சு அவர் சொன்ன வார்த்தை.
ம்.
நான் கொஞ்சம் மாவட்ட ஆட்சியர் அந்த தெம்பக்குளம் ஊராட்சிக்கு கொஞ்சம் நிதி ஒதுக்கணும், கொஞ்சம் வட்டார வளர்ச்சி அலுவலரும் அதை பார்த்து.
ஆமா. மக்கள் குறைகள் என்ன அங்க?
மக்கள் குறைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள்கிட்ட நம்ம சந்திச்சு பேசணும். அடிப்படை வசதியே இல்லை.
வீடியோஸ் கீழே அப்லோட் பண்றோம்.
நம்ம வீடியோவை சொல்கிறோம், அடிப்படை வசதியே இல்லை, எங்களுக்கு தெருவுக்கு வந்து ரோடு இல்லை, நம்ம பல வருடங்களாக மனு கொடுக்குறோம், கிராம சேவை கூட்டத்தில் மனு கொடுக்குறோம், பிடிஓட்ட மனு கொடுக்குறோம், ஆனால் எந்த இதுவும் நடக்கலை அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து சொல்கிறாங்க. சரி, அவங்க வார்கால் வசதி போடலை அப்படின்னு சொல்றதுக்கும் கிரா அவர் ஊராட்சி செயலாளர் நிதி வரல அப்படின்றதுக்கும்.
தலைவரே, கிராம சபை கூட்டங்கள்லயே வருஷங்கள்ல தீர்மானம் ஏத்துறாங்களா?
ஆமா, வருட கணக்குல மனு கொடுக்குறோம்ன்றாங்க. அடிப்படை வசதி வேண்டி வருட கணக்குல நாங்க மனு கொடுக்குறோம்ன்றாங்க.
வருட கணக்காவே எதுவுமே பண்ணலையா?
எதுவுமே பண்ணல. நிதி இல்லை இல்லைங்க. ஊராட்சியர் எவ்வளவு கை கை காசு போடுவாரு? பாவம் இல்லையா அவரு? நிதி வேணும்ல.
நிதிக்கு எங்க போவாங்க?
அவர் க கடை வாங்கி போடுறேன்ட்டாரு.
ஆஹ்
மாவட்ட ஆட்சியர் தான் நிதி ஒதுக்கணும். தயவு செய்து கொஞ்சம் நிதி.
தொம்பக்குளம் ஊராட்சிக்கு.
ஆமா, தொம்பக்குளம் ஊராட்சி, திருவில்லிபுத்தூர் ஒன்றியம், கொஞ்சம் நிதி ஒதுக்குங்க. அவர் நிறைய கை காசு போட்டாரு. அந்த கை காசு போட்டதுக்கெல்லாம் அது கொஞ்சம் கணக்கு பார்த்து அது என்னன்னு பாவம்.
ஆமா, கொடுத்துடணும், கொடுத்துடணும்.
ஏன்னா அவர் நல்ல மனுஷனா இருக்க போய் கை காசு போடுறாரு.
போடுறாரு,
மற்ற கிளர்க்கெல்லாம் கை காசு போ அவருக்கு வாய்ப்பு இருக்கு கை காசு போடுறதுக்கு.
இருக்கப்பட்டவர் கொடுக்காரு,
இல்ல, கடை வாங்கி தான் கொடுக்காரு.
கடன் வாங்கி தான் கொடுக்காரு.
கடன் வாங்கி தான் கொடுத்துருக்காரு.
மக்கள் பிரச்சனைகளை கடன் வாங்கி சரி பண்றாரு.
பாவம், நல்ல மனிதராக தான் இருந்திருக்காரு. கடன் வாங்கி செலவழிச்சிருக்காரு. எதுக்கு சார்?
பஞ்சாயத்து செலவு செலவு உட்காந்துட்டு வேட்டியில இருந்து கையில இருந்து செலவழிச்சுட்டு தான் தெரியும். அது பிரசிடென்ட் இருந்தாலும் எவனும் கேள்வி கேட்க மாட்டான்.
எதுக்கு சார் கையில் இருந்த பில்லு
நூறு பேர் கேள்வி கேட்காங்க.
எதுக்கு சார் அப்படி?
ஆவணம் தெரியாத எவனும் அந்த உட்காந்து தான் கேள்வி கேட்காங்க கிராம சபையில். அதுக்கு முன்னாடி எவனும் வரவும் மாட்டான். பிரசிடென்ட் இருந்தால் வரவே மாட்டான். யாருக்கும் பயந்துட்டு வர மாட்டாங்களான்னு தெரியல. இப்போ வந்து தான் லைட் எரியலைங்க, வாரியாள் இல்லைங்க, வாரியாள் வலி.
சரி, கிராம சேவை
இருபது வருஷமா நான் சொல்றேன் பிரசிடென்ட் அவர் செய்யலை அப்படிங்க. இருபது வருஷம் பிரசிடென்ட்டை சொல்லி செய்யலைன்னு நான் என்ன செய்யுது?
அதானே. ஆ ஆ இது இல்லை, கிராம சேவை கூட்டம்னா மக்கள் குறையில சொல்கிறது தானே.
எஸ்ஓப்பில் நான் என்ன செய்ய முடியும்? ஏழாவது மாசத்துல வந்து இன்னும் ஒரு பில்லு கூட நான் எடுக்கல.
ஏழாம் மாதம் ஐயோ.
கேட்ட பீடு மூணு பீடு எனக்கு பூரா வேக்கண்டு, ஆப்ரேட்டர் மூணு பேர் வேக்கண்டு, சீப்பர் மூணு பேர் செத்து போனேன்.
ஆ ஆ ஐயோ.
எப்படி சம்பளம் போடுறது? சம்பளம் அன்ன விஷயம் போடாதானே அப்புறம் எப்படி வார்கால் வலிப்பான், எப்படி லைட்டு மாட்டுவேன், எப்படி நான் நிர்வாகம் பார்ப்பேன், எனக்கே புரியல.
பீடியோட கேட்கலையா சார் நீங்கள்?
வீடியோ பார்ப்போம், கொஞ்ச நாள் சமாளிங்கன்னா எதை வச்சு சமாளிக்கிறது, எப்படி சமாளிக்கிறது?
ஐயோ, கை காசுல எல்லாம் போட்டுட்ருக்கியே, எப்படி சமாளிக்கிய?
அது கொடுவலுக்கு தெரியும், வாங்கி வாங்கி வட்டிக்கு வாங்கி கொடுக்குறது.
வட்டி ஐயோ. ஆ
வீடியோ இப்போ இப்படி ஜோனலை மாற்றியாச்சு இன்னைக்கு நேற்று.
ஆ ஆ ஆ
இப்படியே வண்டி ஓட்ட உங்களோட ஸ்டாலின் முகாமு, அதுக்கும் துட்டு கொடுக்க மாட்டாங்க கவர்மெண்ட்டில்.
ஆ ஆ ஆ இல்லை சார், பில்லு எடுப்பீங்களா சார்? பில்லு இல்லையா சார்?
சார் போயிட்டாங்க, ஏரியா காட்டு டக்குன்னு போ.
அதுக்கு பணம் இன்னும் வரலையா?
சார் போயிட்டாங்க, போட்ட டக்குன்னு போ, ஏரியா காட்டும்.
இந்த ஒரு இடத்த மட்டும் காட்டிட்டு வரேன் சார். ஃபோன் அடிங்க, ஃபோன் ஒரு இடத்த மட்டும்.
சரிங்க சார், நம்ம பல தடவை ஃபோன் அடிச்சிட்டோம்.
எங்க வீட்டுல மண்டபடியா சார்.
சரி, ரைட்டு, ஓகே சார். சரிங்க சார். சரி, அந்த இது மட்டும் வாங்க,
சார் நாங்கள் வீடு கட்டி அங்கே தண்ணி மழை பெஞ்சா ஃபுல்லாக வீடு வீடை சுற்றி கட்டுது.
கொஞ்சம் ஒட்டி வாங்க. சரி,
அது நான் சிமெண்ட் ரோடு போட சொல்லி கொடுத்துருக்கேன். கலைஞர் முகாம்ல தொம்பக்குளம் தொம்பக்குளம் பஞ்சாயத்து, தொம்பக்குளத்தில் தான் நாங்கள் இருக்கோம்.
இது எந்த பஞ்சாயத்து, எந்த ஒன்று? ஆ, தெம்பக்குளம் ஊர், திரு திருவில்லிபுத்தூர் ஒன்றியம்.
பெரியார் நகரில். ஆமாம், ஆமாம், பெரியார் நகரில் அங்கே இருக்கோம்.
திருவில்லிபுத்தூர் ஒன்றியம், ரைட்டு. ம்
மழை பெஞ்சா எங்கள் வீடு சுற்றி தண்ணி கட்டுது.
சரி
அதனால் நான் சிமெண்ட் ரோடு போட சொல்லி மனு கொடுத்துருக்கேன் முகாமில்.
சரி.
இன்னும் எந்த இது வரல. அதே மாதிரி எங்கள் தெரு வீடு கடைசியில் எடுத்துருக்கோமா, காட்டு பக்கத்தில் இருக்கிறனால லைட்டு பூச்சி ஈச்சிலாம் வருது.
ம் ம்
லைட்டு போட சொல்லி கொடுத்து ஆறு வருஷமாக கொடுத்துட்ருக்கோம், வேலையே நடக்க மாட்டேங்குது.
ஆறு வருடமா?
நாலு வருஷமாக இந்த இதுலேயே கொடுத்துட்ருக்கேன் சார்.
ம்
இந்த பஞ்சாயத்து கிராம சபை கூட்டத்துலேயும் கொடுத்துருக்கோம், கலைஞர் முகாமில் கொடுத்துருக்கோம்.
சரி. ஆ
இது செய்கிறாங்களான்னு என்னன்னு தெரியல.
சரி.
அது நீங்கள் போடுங்க.
ஆ, இப்போ கிளர்க்கு என்ன சொல்கிறாரு? இப்போ கிராம சேவை கூட்டத்தில் கேட்டிங்க இல்லையா? ஆ, அந்த மாதிரி
கொடுத்துருக்கீங்களா? ஆஃபீஸில் கொடுத்துருக்கீங்களா? வரும் உங்களுக்கு வருஷப்படி வரும்.
அப்படின்னு சொல்றாரு.
மாட்டை தான் வர வருஷம் வருஷம் இதே தான் சொல்கிறாங்க.
சரி.
ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இதில் கொடுக்குறப்பெல்லாம் கிராம சபை கூட்டத்தில் மனு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன பயம்?
போட கொண்டு நடுவில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
தொம்பக்குளம் பஞ்சாயத்து நேரு காலனி.
நே
நேரு காலனி தொம்மக்குளத்து பஞ்சாயத்து
நேரு காலனி
நேரு காலனி.
காலனி சார். போர்டை கொண்டு நடுவில் நிப்பாட்டியிருக்காங்க.
ஆ ஆ
நாங்கள் பா போகிற பாதை எங்களுக்கு அந்த அளவு பாதையே சார்.
ஆ
தண்ணி கிண்ணி ஏதாவது எடுத்து போகிறான்ட்டு அந்த கரண்ட் அதில் வருது, இடிக்குது சார். நாங்களும் எவ்வளவோ சொல்லிட்டோம், அந்த போர்டு எடுக்க சொல்லி எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் யார்கிட்ட சொன்னீங்க?
நாங்கள் அங்கே மேலே அங்கே மேலே கூட ஏற்கனவே கிழக்கிட்டையும் சொல்லியாச்சு, ஆ எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கேன் சார்.
பிடிஓட்ட சொல்லியிருக்கீங்களா? ம சொன்னீங்களா? மனு கொடுத்தீங்களா?
எல்லாமே மனு கொடுத்து எல்லாம் சொல்லி அங்கேருந்து இந்த அது தெரியலைங்களா சார், அது கேட்கல சார்.
மனுவோடைய ரசீது வ- நகல் வச்சுருக்கீங்களா? சரி.
ஆனால் வந்தெல்லாம் பார்த்தாங்க சார். அந்த போர்டை எங்களை பதினேழாயிரம் கட்டி நாங்கள் போர்டு நீங்கள் எடுங்கன்னு சொல்லி நாங்கள் எப்படி சார் எடுக்க முடியும்? நாங்களே இல்லாதவங்க எப்படி சார் எடுக்க முடியும்?
ஆ
தண்ணியை தூக்கிட்டு போனால் அந்த மழை பெஞ்சா கரண்ட் சகதியாக இருக்குது கரண்ட் சார்.
பாதை சகதியாக இருக்குது. எந்த தெரு? எந்த தெரு?
சமாதானபுரம்னு போட்டிருக்காங்க சர்ச்சு தெரு சார்.
சரி, சர்ச்சு தெரு, தொம்பக்குளத்தில் சர்ச்சு தெரு.
ஆமாம் சார், அந்த சைடுங்க சார் எங்களுக்கு.
ஓகே.
நேரு காலனி சர்ச்சு தெரு.
நேரு காலனி.
ஆ.